சந்திரன் வந்து கும்பராசியிலேருந்து தசாபுக்தி நடந்துச்சு அப்படின்னா என்ன பரிகாரம், என்ன கோவிலுக்கு போகணும் அப்படின்னா, இந்த ஜாதகருக்கு ஆண் குழந்தை பிறந்தால் அப்படின்னா ஜாதகருடைய தாயார் அல்லது குழந்தையினுடைய பாட்டி குறைந்தபட்சம் நாற்பத்தி மூன்று நாட்கள் வந்து முகம் பார்க்கக்கூடாது என்று ஒரு அமைப்பு இருக்கு. ஸோ அதுக்கு நிறைய அதுக்கு நிறைய காரணங்கள் உண்டு. பைரவருக்கு திங்கட்கிழமைகளில் பசும்பால் அபிஷேகம் செய்ய வேண்டும். வீட்டில் வடகிழக்கு மூலையில் வந்து ஆழ்துளை கிணறு, அதாவது போர்வெல், அப்படி இல்லை அப்படின்னா கிணறு அமைத்து தண்ணீர் இருப்பதற்கு அந்த கை பம்ப் இருக்குல்ல, அடி பம்ப் இருக்குல்ல, அந்த அடி பம்ப் அமைக்கணும். அந்த தண்ணீர் நேரடியாக பூமியில் வந்து கண்டிப்பாக சிந்தக்கூடாது. அதனால் கை பம்பு கீழே எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா மார்பிள், அந்த மார்பிள் தளம். அதே போல் சந்திரன் மீனராசிலேருந்து தசாபுக்தி நடந்துச்சு அப்படின்னா என்ன பரிகாரங்கள், என்ன கோவிலுக்கு போகணும் அப்படின்னா, மழை பெய்யும் பொழுது ஒரு அளவாக சொல்லப்படக்கூடிய பதினாறு லிட்டர் மழை நீரை வந்து ஒரு ஈய பாத்திரம் அல்லது வெள்ளி பாத்திரத்தில் மழை நீரை ஊற்றி அதில் சதுரமான ஒரு சிறிய நான்கு வெள்ளி கட்டிகளை போட்டு விட்டத்திற்கு அடியில் வைக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. தன்னை ஈன்ற அம்மாவை, அதாவது அம்மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மனம் நோகாமல் அன்புடன் நேசித்து அவர்களிடம் ஆசீர்வாதம் பெற வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. இரவில் தூங்கும்போது கட்டிலுக்கு அடியில் தலை பகுதிக்கு கீழே வந்து ஒரு வெள்ளி சொம்போ அல்லது ஈய சொம்பிலோ நதி நீரை வைத்து விட்டு தூங்குவது நல்லது. மறுநாள் காலை எழுந்தவுடனே அந்த தண்ணீரை வந்து ஒரு முருங்கை மரத்து முருங்கை மரத்துக்கு ஏதாவது நீங்கள் தண்ணியை ஊற்றிருங்க, முருங்கை மரத்திற்கு ஊற்றிருங்க. அதே போல் பார்வதி தேவிக்கு புனித நீர் அபிஷேகம் செய்வது ரொம்ப விசேஷமாக சொல்லப்படக்கூடியது. வைத்தீஸ்வரன் கோவிலில் இருக்கக்கூடிய சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் வளர்பிறை வியாழக்கிழமை அன்று வழிபடுவது ரொம்ப சிறப்பாக சொல்லப்படுகிறது. அதே போல் இந்த பரிகாரங்களை வந்து திங்கட்கிழமை செய்வது ரொம்ப சிறப்பு.